அத்தியாயம் 4. முதல் நாளின் கெடுமுடிய இன்னும் 5 மணி நேரங்கள் இருந்தது. என்னதான் பனிமொழியின் மனம் வந்து நில்லாதவனை எண்ணி அடுப்படியில் பாத்திரங்களை உருட்டினாலும் மூளையோ சேயிழை அவள் கொண்டிருக்கும் வேள்வியானது அனாவசியமே என்றவளை எச்சரித்தது. ஆனால் அந்திகையின் எண்ணத்தை தோற்கடித்தவனாய் மிஸ்ஸியம்மாவின் வீட்டிற்கே சென்றிருந்தான் ஆதவன். என்ன வீட்டுக்கே வந்திருக்க? முதல் முறை வந்தவனை வரவேற்று உபசரிக்கும் நிலையில் தெரியழை அவள் இல்லை. காரணம், கடந்த சில மாதங்களாக அவள் கொண்டிருக்கும் கோலம் அப்படி. ஆகவே வாசலிலேயே நிறுத்தி கேள்வி தொடுத்தாள் தாரகை அவள். ஆதவனும் ஊர்வாய் பற்றி அறிந்திடாதவன் இல்லை. ஆகவே பைக்கிலிருந்தபடிதான் ஹார்ன் அடித்தான். ஆரணங்கு அவள் வீட்டினுள்ளிருந்து வெளியில் வாசல் வர, சாரி, பேக் பண்ணிட்டு இருந்தேன், டைம் பார்க்கல என்றவன் போட்ட குண்டில் சௌமியாவிற்கோ தலை சுற்றியது. பயந்து பின்வாங்கிடுவான், இல்லை ஓடிடுவான் என்றவள் நினைத்திருக்க அவனோ தயார் நிலையை அப்டேட் செய்ய வந்திருக்கும் சம்பவம் அவளை திடுக்கிட வைத்தது. ஆமா, சனிக்கிழமை எத்தனை மணி கிளம்புறோம்? இங்கிருந்து ஒன்னா போயிடுவோமா, இல்ல அங்க போய் ஜாயின் பண்ணிப்போமா? ஆதவனின் தொடர் வேள்விகளில் பின்னங்கால் பிடரியில் பட அங்கிருந்து ஓட்டமெடுக்க தோன்றியது மடந்தை அவளுக்கு. நான் சொல்றேன், நாளைக்கு எப்போதும் வெயிட் பண்ற இடத்துல. இப்போ கிளம்பு, யாராவது பார்த்துட்டு போறாங்க சொன்னவள் அவன் முகத்தை கூட இங்கிதமாய் பார்த்திடாது ஓடோடி போய் கதவை தாளிட்டு கொண்டாள். நிறையுமா ஆதுரம்?
மறவாது சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திடுங்கள் எமி தீப்ஸ் ஆடியோ நாவல் சேனலில்.